ஹரே கிருஷ்ணா. கதையாக கீதை பாகம் 2. விதுரர் தந்த விருந்து. மகாபாரத போர் ஆரம்பிப்பதற்கு முன் பாண்டவர்களும் கிருஷ்ணரும் மற்றும் சக மன்னர்களும் ஒன்று கூடி ஆலோசனை செய்தனர். இறுதியாக கிருஷ்ணர் ஹஸ்தினாபுரத்திற்கு தூது செல்வதென்று முடிவாயிற்று. யுதிஷ்டர் கூப்பிய கரங்களுடன் கிருஷ்ணரிடம், சஞ்சயன் மூலமாக திருதராஷ்டிரரின் மனதையும் உணர்வுகளையும் அறிந்தாய். திருதராஷ்டிரர் நமக்குரியதை தராது, ஆனால் சமாதானத்தை மட்டும் விரும்புகிறார் என்று கூறினார். இதை கேட்ட கிருஷ்ணர், இரு தரப்பினரின் நலனுக்காக நான் அமைதி வேண்டி தூது செல்கிறேன். சமாதானம் வருமானால் பாண்டவர்களும் கௌரவர்களும் மரணத்தின் பிடியிலிருந்து விடுபடுவர் என்று கூறி தூது சென்றார். கிருஷ்ணர் ஹஸ்தினாபுரம் வருவதற்கு முந்தைய நாள் கௌரவர் சபை கூடியது. திருதராஷ்டிரர் கிருஷ்ணருக்கு மிக உயர்வான மாளிகையும் எல்லா உயர்வான விஷயங்களும் அளிக்கப்பட வேண்டும் என்று ஆணையிட்டார். ஹஸ்தினாபுரத்திலேயே மிக செல்வாக்கான துச்சாதனனின் மாளிகையை கிருஷ்ணருக்கு அளிப்பதென முடிவாயிற்று. ஒரு நாள் இரவு பிருகஸ்தலாவில் தங்கி சில மணி நேரங்களில் ஹஸ்தினாபுரத்தை அடைந்தார். கிருஷ்ணர் முதலில் திருதராஷ்டிரரின் அரண்மனையை அடைந்தார். பரஸ்பரம் உபசரிப்புகளை ஏற்றுக்கொண்ட பின் குந்தி தேவியை பார்ப்பதற்காக விதுரரின் வீட்டை அடைந்தார். விதுரர் கண்களில் நீர் வழிய கிருஷ்ணரின் பாதத்தில் விழுந்து வணங்கினார். விதுரரும் அவரது மனைவியும் அன்புடன் கிருஷ்ணரை உபசரித்தனர். பின் குந்தி தங்கியிருந்த அவ்வீட்டின் மறுபகுதியை அடைந்து துன்பத்தில் வாடி மெலிந்திருந்த குந்தியை சமாதானப்படுத்தினர். அதன்பின் அவர் துரியோதனனின் அரண்மனைக்கு திரும்பினார். அங்கு துரியோதனன் தன்னுடைய சகாக்களான சகுனி, கர்ணன், துச்சாதனன் மற்றும் ஆயிரக்கணக்கான மன்னர்கள் மத்தியில் அரியாசனத்தில் அமர்ந்திருந்தான். கிருஷ்ணர் வருகையை கண்ட அனைவரும் எழுந்து நின்று மரியாதை அளித்தனர். துரியோதனன் அரியாசனத்திலிருந்து இறங்கி வந்து கிருஷ்ணரை வரவேற்றான். கிருஷ்ணரை ஒரு பெரிய அரியாசனத்தில் அமர வைத்து வழிபாடு செய்து சாஸ்திரப்படி ஒரு பசுவை தானம் அளித்தான். சடங்குகள் முடிந்தபின் துரியோதனன் கூப்பிய கரங்களுடன், ஓ கோவிந்தா, உங்கள் வரவால் நாங்கள் மரியாதை அளிக்கப்பட்டோம். இந்த முழு ராஜ்யமும் உங்களுடையதே. எங்களுடன் உணவருந்த வாருங்கள். துச்சாதனனின் அரண்மனை உங்களுக்காக தயார் செய்யப்பட்டுள்ளது. அது என்னுடைய அரண்மனையை விட உயர்வானதாகும் என்று கூறினான். இதை கேட்ட கிருஷ்ணர், நான் உன்னுடன் உணவருந்தவும் மாட்டேன், துச்சாதனனின் அரண்மனையில் தங்கவும் மாட்டேன் என்று கூறினார். இதை கேட்ட துரியோதனன், ஓ ஜனார்த்தனா, ஏன் எங்கள் அழைப்பை மறுக்கிறாய்? உம் பார்வையில் நாங்களும் பாண்டவர்களும் சமம்தானே என்று கேட்டான். பதிலாக கிருஷ்ணர், தூது வருபவர்கள் தூது வெற்றி பெற்ற பின் தான் தூது வந்த இடத்தில் உணவருந்துவர் என்று கூறினார். சிரமப்பட்டு கோபத்தை அடக்கிய துரியோதனன், ஓ மதுசூதனா, நீங்கள் எங்களை நடத்தும் விதம் சரியில்லை. தூது வந்த விஷயம் வெற்றியோ இல்லையோ உங்களை நாங்கள் மரியாதை செய்ய விரும்புகிறோம். சரியான காரணம் இல்லாத நீங்கள் அதை மறுக்கிறீர்கள். உங்கள் மீது எனக்கு பகை இல்லை. அதனால் நீங்கள் என்னை ஒதுக்குவதை புரிந்து கொள்ள முடியவில்லை என்று கூறினான். கிருஷ்ணர் பதிலாக, ஆசை, கோபம், விருப்பு, வெறுப்பு இவற்றிற்காக நான் தர்மத்தை விடுவதில்லை. ஒருவர் மற்றவர் அளிக்கும் உணவை அவர்களுக்கிடையில் அன்பு இருந்தாலோ அல்லது துன்பத்தில் இருந்தாலோ மட்டும் உண்ண வேண்டும். மன்னா, நீ என்னை சந்தோஷப்படுத்தவும் இல்லை, நான் துன்பத்திலும் இல்லை. எந்த காரணமும் இன்றி பாண்டவர்கள் மீது குழந்தை பருவம் முதல் நீ வெறுப்பு கொண்டுள்ளாய். உன்னுடைய ஒன்றை விட்ட சகோதரர்களான பாண்டவர்கள் தர்மத்தை பின்பற்றுபவர்களாகவும் எல்லோர் நலனை விரும்புபவர்களாகவும் உள்ளனர். இத்தகைய களங்கமற்றவர்களிடம் பொறாமைப்படுபவர்கள் என்னிடம் பொறாமைப்படுபவர்கள் ஆவர். தர்மத்தை பின்பற்றுபவர்கள் என்னை பின்பற்றுபவர்கள் ஆவர். ஓ பாரத, பேராசையாலும் கோபத்தாலும் தர்மத்தை பின்பற்றும் ஒருவருக்கு எதிரியானவர் மனிதர்களில் மிக கொடூரமானவர். மாறாக தனக்கு பிடிக்காவிட்டாலும் சேவையாலும் இனிய வார்த்தைகளாலும் தர்மத்தை பின்பற்றுபவர்களை வெற்றி கொள்பவர்கள் இவ்வுலகில் பெரும் பெருமை அடைகிறார்கள். உன்னுடைய உணவு பாவத்தால் கலங்கப்பட்டுள்ளது. அதை நான் உண்ணமாட்டேன். நான் விதுரருடன் தங்கி அவர் அளிக்கும் உணவை உண்பேன் என்று கூறி துரியோதனனின் அவையை விட்டு விலகி விதுரரின் வீட்டிற்கு திரும்பினார். மற்ற குருவம்ச தலைவர்கள் கிருஷ்ணரை விதுரரின் வீட்டில் சந்தித்து தங்கள் வீடுகளில் தங்க அழைப்பு விடுத்தனர். ஆனால் கிருஷ்ணரோ, உங்களுடைய அழைப்புக்கு நன்றி, ஆனால் நான் விதுரருடன் தங்குவதில் திருப்தி அடைகிறேன் என்று கூறினார். பிறகு கிருஷ்ணரும் சாத்யகியும் விதுரரின் மனைவியால் தயார் செய்யப்பட்ட எளிமையான உணவை ஆனந்தமாக உண்டனர். கிருஷ்ணர் மீது கொண்ட அன்பால் மெய்மறந்த நிலையில் விதுரர் விருந்தின் இறுதியில் அளித்த வாழைப்பழங்களில் பழங்களை விட்டுவிட்டு கீழே எறிய வேண்டிய தோள்களை கிருஷ்ணருக்கு அளித்தார். கிருஷ்ணரும் அவர் மறதியாக அளித்த அந்த வாழைப்பழ தோள்களை ஆனந்தமாக உண்டார். இதனையே பகவத்கீதை 9.26 அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் எனக்கு ஓர் இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கிறேன் என்று குறிப்பிடுகிறது. இச்லோகத்தில் இருமுறை பக்தியுடன் அளிக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கிருஷ்ணர் அன்பான சேவையை மட்டுமே விரும்புகிறார், வேறு எதையுமே அல்ல. கிருஷ்ணர் தனது தூய பக்தனிடம் இருந்து ஒரு சிறு பூவை கூட ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் பக்தன் அல்லாதவரிடமிருந்து அவர் எந்த பொருளையும் ஏற்பதில்லை. அவருக்கு எதுவும் தேவையில்லை. ஆனால் அன்பையும் பாசத்தையும் பகிர்ந்து கொள்வதற்காக பக்தன் அளிப்பதை எதுவானாலும் ஏற்கின்றார். பக்தி இல்லாவிடில் யாராக இருந்தாலும் எந்த பொருளாக இருந்தாலும் அதனை ஏற்கும்படி பகவானை தூண்ட முடியாது. இதற்கு தேவையான ஒரே தகுதி பகவானின் தூய பக்தனாக இருப்பது மட்டுமே.
துச்சாதனனும் துரியோதனனும் மற்ற குருவம்ச தலைவர்களும் மிகவும் வசதியான உணவும் இருப்பிடமும் கொடுத்த போதும் கிருஷ்ணர் அன்பில்லாத அவர்களிடமிருந்து எதனையும் பெற விரும்பவில்லை. மாறாக மிக எளிமையானதாகவும் குறைபடவும் இருந்தாலும் அன்புடன் அளிக்கப்பட்டதால் விதுரர் அளித்த உணவையும் உறைவிடத்தையும் ஏற்றுக்கொண்டார். ஹரே கிருஷ்ணா. இத்துடன் நான் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் கிருஷ்ணா நீ இல்லாமல் நான் இல்லை என்பதை பற்றி வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.